வணக்கம், good morning, good afternoon, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம போன பதிவில் பார்த்தோம் எப்படி வந்து சில ஸ்பைசஸ்லாம் வந்து சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிபாப்னா என்னன்னு சொன்னோம். ஸோ இதான் வந்து வால் மிளகு. அதுக்கு வால் இருக்குது பாருங்கள், அதுக்கு டெய்ல் இருக்குது, வால் மிளகு, கிபாப். இப்போ இந்த வால் வாளுக்கு தெரிஞ்சது. வாழ், வாழ்னா என்னென்னா நம்ம வசிக்கிறது. அது வந்து வேர்பாக சொல்கிறோம், டு லிவ், வாழ், இழ் இழ். ஸோ எல்ஐவிஇ லிவ், லிவ்னா வந்து வாழ், வாழ்தல். ஸோ இது வந்து எப்படி சொல்லுவோம்னா லிவ், லிவ், எல்ஐவிஇ லிவ்னு சொல்லுவோம், வாழ்தல். ஸோ இது வேர்ப். இதையே வந்து அட்ஜெக்டிவாக சொல்லணும்னா லைவ், லைவ். ஓகே, ஸோ லிவ்னா வேர்ப், லைவ். ஸோ எல்ஐலி இங்கே வந்து எல்ஏஐ மாதிரி ப்ரொனவுன்சேஷன் வந்துருச்சு. லைவ் அப்படின்னா வந்து அட்ஜெக்டிவ், இது வந்து உரிச்சொல். அப்படின்னா என்னென்னா லைவ்னா வந்து ஒரு லைவ் அனிமல் அப்படின்னா உயிரோடு வாழ்கின்ற மிருகம், லைவ் அனிமல். இதே சமயத்தில் வந்து உங்களுக்கு நேரடியாக ஒளி பரப்புவாங்க இல்லைங்களா, அதையும் வந்து லைவ் ப்ராட்காஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நிகழ்ச்சி வந்து நேரடியாக அங்கே நடக்கும்போதே ஒளிபரப்புறாங்கன்னு சொன்னால் அதுக்கு லைவ் ப்ராட்காஸ்ட். ஸோ எப்படிப்பட்ட ப்ராட்காஸ்ட்டு? ஸோ அந்த ப்ரா அங்கேருந்து ஒளிபரப்புறாங்க. ஒலியோ ஒளிபரப்போ ரெண்டு இருக்குது, ஒலி ஒளி. ஒலினா வந்து சின்ன லீ போடுறது, அது போட்டோம்னா வந்து ஒலின்னு போட்டோம்னா சவுண்டு மாத்திரம். ஒளினா லைட்டு. ஸோ டிவிக்கு சொல்கிறதா இருந்தால் ஒளிபரப்பு, ரேடியோவுக்கு சொல்கிறதா இருந்தால் ஒலிபரப்புன்னு சொல்லுவோம். ஸோ எல்லாத்துலேயும் லீ லீ இருக்குது. ஓகே, ஸோ அப்போ எப்படிப்பட்டது அது உரிச்சொல், எப்படிப்பட்ட ஒ ஒளிபரப்பு? லைவ், நேராக நடக்கிறத நம்ம போடுறோம். ஸோ இப்போ அந்த லைவ்ன்றது இந்த இடத்துல வந்து அட்வெர்பாக மாறிடுச்சு. ஸோ வழக்கமாக வந்து வேர்புக்கு முன்னாடி, வினைச்சொற்களுக்கு முன்னாடி வர்றது அட்வெர்பு, பெயர் சொற்களுக்கு முன்னாடி வர்றது அட்ஜெக்டிவ் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஓகே, ஸோ லிவ்ன்றதை எப்படி சொல்லலான்றதை பார்த்தோம். Live, live, live. So இப்போ இங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இது வந்து லைவாக நடக்குதுன்னு அர்த்தம், நேரடியாக ஒளிபரப்புறாங்கன்னு அர்த்தம். ஸோ ஒலி பரப்பு, ஒளி பரப்பு. ஸோ இந்த இடத்துல முதல் ஒலி வந்து சத்தம், நம்மளுக்கு சவுண்டு கேட்குது, அது ரேடியோவில் தான் முடியும் ஒளிபரப்பு. ரேடியோவில் வந்து ஒளிபரப்பாகாது. டிவியில் பண்ணாங்கன்னா, டிவி தொலைக்காட்சியில் பண்ணாங்கன்னா ஒளிபரப்பு, சரிங்களா? ஸோ இந்த ப்ரொனவுன்சேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் தமிழில் நம்ம பேசும்போது, ஒலி அண்ட் ஒளி. ஸோ இப்போ நீங்கள் இதில் பார்க்குறது வந்து இந்த பிக் பென்னுன்னு சொல்லுவோம், லண்டனில் இருக்குது பிக் பென்னுன்னு சொல்லிட்டு. அதுக்கு எதுக்கு பிக் பென்னுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது வந்து ஒரு கடிகாரம் தான். நம்ம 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 ஊரில் இருக்கோம் இல்லைங்களா, என்ன அந்த கடிகாரத்துக்கு சொல்லுவாங்க, மணிகுண்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த ராயபுரம் சைட்லலாம் மணிகுண்டுன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இது மணிகுண்டு. இதை பிக் பென்னுன்னு சொல்லுவாங்க. எதுக்காக பிக் பென்னுன்னு சொல்கிறோன்னா, பெஞ்சமின்றவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சாரு, இதை வந்து உருவாக்குனவர். அது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதனால் பெஞ்சமினை வந்து இப்போ வந்து பென் ஆக்கிட்டாங்க. ஸோ நம்ம வந்து சுருக்கமாக வந்து பேர்களை வந்து தமிழை சுருக்கம் பண்ணுவோம் இல்லைங்களா? அருண்குமார்னா அருண்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பெஞ்சமின்றது பென் ஆக்கிட்டாங்க. இங்கே நிறைய வந்து இங்கே வந்து பெயரை வந்து சுருக்கப்படுத்துவாங்க இங்கே. ஸோ பீன்னு கூட கூப்பிடுவாங்க, லைக் பியட்ரீஸ்னால் பி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து இங்கே இருக்கிற பார்லிமெண்ட் இருக்குது. நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பாராளுமன்றம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் அங்கே இந்த பிக் பென் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த பாராளுமன்றம் வந்து ஆக்சுவலாக பிக் பென்னுக்கு எதிர்த்த சைடில் இருக்குது. இது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. நீங்கள் ரோடை க்ராஸ் பண்ணி வந்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஆனால் வந்து பாராளுமன்றத்தில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் போய் பார்க்க முடியும். நான் போய் பார்த்துருக்கேன் பாராளுமன்றத்தில். இப்போ பல ஆண்டுகள் ஆச்சு. அப்போல்லாம் நான் போன போதெல்லாம் வந்து இலவசமாகவே போக முடிஞ்சுது. இப்போ நீங்கள் வந்து காசு பே பண்ணிவிட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து போனோடனே வந்து ரொம்ப உள்ளே வந்து குவைட்டாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். நம்ம பார்த்துட்டு மெதுவாக நடந்து வந்துடலாம். அந்த மாதிரி. அதாவது அரசாங்கத்தில் எப்படி அவங்க வந்து பேசுகிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு இது கருத்துக்களை எப்படி எடுத்து சொல்கிறாங்க அப்படின்றது. ஸோ இப்போ வசம்பு, வசம்பு வசம்பை வந்து எப்படி ஆங்கிலத்தில் சொல்வீங்க? போன தடவை வந்து கிபாபை பார்த்தோம். கிபாப் அப்படின்னா வால் மிளகுன்னு பார்த்தோம். டெய்ல் பெப்பர்னு சொல்லலாம். கிபாப். வசம்பு எப்படி சொல்வீங்க? Well done, very good. Acorus, acorus. So எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா வந்து ஏக்கர்னு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஆனால் அந்த ப்ரொனன்சியேஷன் கிடையாது, இவ்வளோ தான் தமிழில் எழுத முடியும். ஏக்கரஸ், ஏசிஓஆர்யூஎஸ், ஏக்கரஸ் அப்படின்னு சொல்லிட்டு வசம்பை சொல்லுவோம். வசம்புன்றது எல்லாருக்கும் தெரியுங்களா, எதுக்கு உபயோகப்படுத்துவோம்னு சொல்லிட்டு? குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வந்துச்சுன்னு சொன்னால் அதை கொஞ்சம் எதுலேயும் இழைச்சி போடுவாங்க இல்லைங்களா, வயிற்றில் தடவுவாங்க. வசம்பு வந்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட இஞ்சி மாதிரி இருக்குது இல்லைங்களா, ஆனால் அதோட வாசனை வந்து வேறு மாதிரி இருக்கும். இதை தான் வசம்புன்னு சொல்லுவோம், ஏக்கரஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இன்னொன்று வந்து என்னென்னா, நம்ம ஊரெல்லாம் வந்து இந்த மாதிரி வசம்பெல்லாம் இழைச்சி வந்து குழந்தைகளுக்கு போட்டுடலாம். இந்த ஊரில் வந்து அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. இப்போ ஏதான குழந்தைங்களுக்கு வயிற்று வலிக்குதுன்னு சொன்னால் நம்ம டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகணும். பீடியாட்ரிஷியன், குழந்தை நல மருத்துவர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட அழைச்சிட்டு போகணும். பதினாறு வயது வரைக்கும் பதினெட்டு வயது வரைக்கும் நாமளாக எதுவுமே வந்து செய்ய முடியாது. நம்ம ஊரில் வந்து வயிற்று வலிச்சுன்னா வுட்வர்ட்ஸ் கிரைப் வாட்டர்னு ஒன்று கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இங்கே எதுவுமே செய்ய முடியாது. அப்படி எதுவும் செஞ்சு எதுவும் நடந்துச்சுன்னு சொன்னால் பெற்றோர்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாயிடும். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து எதை எதுவாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் அவங்கக்கிட்ட தான் மருந்து வாங்கி கொடுக்கணும் குழந்தைகளாக இருக்கும்போது. பெரியவர்களாக ஆனதுக்கப்புறம், நீங்கள் அடல்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி உங்களை பண்ணிக்கிறீங்கன்றது உங்களை பொறுத்தது.
ஸோ அதனால் இங்கே வந்து பாட்டி வைத்தியம்லாம் பண்ணுறது குழந்தைகளுக்கு பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப சிரமமானது. நம்மளுக்கும் பிரச்சனை வேண்டாம்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் வந்து எப்போதுமே அழைச்சிட்டு போயிடுவாங்க. நிறைய பெற்றோர்களுக்கு இது தெரியவும் தெரியாது. தெரியாதவங்க தவறு செஞ்சாங்கனாலும் சில சமயத்தில் அவங்களுக்கு பேச அதை பேசி விளக்க வைக்க முடியலன்னு சொன்னாலும் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். மொழி நன்றாக பேசுனீங்கன்னு சொன்னால், எனக்கு இந்த தெரியாது, இந்த சட்டம் எனக்கு தெரியாது, அதனால் வந்து நான் தெரியாமல் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து குழந்தைகளுக்கு அதனால் எந்தவித ரொம்ப பெரிய பிரச்சனை வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடுச்சின்னு சொன்னால் பெற்றோர்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாட்டுக்கு புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன சட்ட முறைகள்ன்றது தெரிஞ்சுக்கோங்க. குழந்தை பிற குழந்தை பிறந்ததுன்னு சொன்னால் குழந்தைகளை எப்படி வளர்க்கணுன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வெறுமனே அந்த குழந்தைகளுக்கு வந்து வெறும் சாப்பாடு போடுறது, வெறும் இடம் கொடுக்கறது அவ்வளோதான் முக்கியம் கிடையாது. குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட உட்கார்ந்து பேசணும். எப்படிம்மா இருந்துச்சு உங்களுடைய பா பாடங்கள் எப்படி இருந்துச்சு, பள்ளிக்கூடம் எப்படி இருந்தது, அவங்களுக்கு நல்ல ஒரு மனநிலைமையை கொடுக்கணும். அதெல்லாம் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதெல்லாம் தெரியாமல் நிறைய பெற்றோர்கள் வந்து பிரச்சனைகளில் உருவாகி இருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து அவங்க குழந்தைகளெல்லாம் வந்து அரசாங்கம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எடுத்துகிட்டு போய் வளர்ப்பு தாய்கிட்ட விட்டுலாம் வளர்த்துருக்காங்க. ஸோ இதை அதனால் பெற்றோர்கள் பைத்தியமாகி போய் அவங்க மனநிலை ரொம்ப இதுவாகி அவங்களும் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. ஸோ தெரியாமல் செய்கிற தவறுகள் வந்து, அதாவது ஆங்கிலேய நாட்டில் அவங்களுக்கு நம்மளுடைய பண்பாடை பற்றி புரிஞ்சுக்க தெரியல, நம்மளுக்கு அவங்களோட பண்பாடை பற்றி புரிஞ்சுக்க தெரியல. அதனால் கம்யூனிகேஷன் சொல்கிறோம் பாருங்கள், எப்போதுமே பேச்சுன்றது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம ஒன்று செஞ்சோம் சொன்னால் அது என்ன, எதற்கு அப்படின்றது. இந்த நாட்டுக்கு வந்தோம்னா இந்த நாட்டு முறைகளை, நாடு ஓடும்போது நடுவு ஓடுன்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கள் அம்மா இந்த பழமொழியை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க, பாம்பு தின்ற ஊருக்கு போனீங்கன்னா நடுகண்டம் ஏன் கண்டோன்னு தின்ன தின்ன சொல்லலை. ஏன்னா தலையில் வா விஷம் இருக்குது, வாலில் என்ன இருக்குன்னு தெரியாது, அடிச்சிரும் வாளால். அதனால் நடுகண்டம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி எடுத்துக்கோ அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஊரோடு ஒத்து போகணும். So when you are in Rome, do as the Romans do. அதாவது நீங்கள் ரோமா நாட்டில் இருந்தீங்கன்னா ரோமர்கள் எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு பேசி அவங்களுக்கு விளக்க தெரியும்னு சொன்னால் அது ரொம்ப சிறந்தது. பேசி அவங்களுக்கு விளக்கிடலாம், நீங்கள் தெரியாமல் தவறு செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால். ஓகே, இப்போ நம்ம வசம்பை பற்றி பார்த்துட்டோம். வசம்புக்கு ஏக்கரஸ்ன்னு சொல்கிறோம். ஓமம், ஓமத்தை என்ன சொல்லுவோம் சொல்லுங்கள்? ஓமம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இங்கிலீஷில் ப்ரொனன்சியேஷன் பண்ணுறதா இருந்தால் அவங்களுக்காக இது போட்டிருக்கேன். ஓ மம், மம்மை ஞாபகம் வச்சுக்கணும். If you can remember mum, O mum. Anybody is uh, learning uh, to speak Tamil, this is how you do the pronunciation. O mum, O mum, one word.
எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா இங்கிலீஷில் என்ன வரும்னு சொல்லிட்டு? Well done, very good. ஓமம் வந்து பிஷப்ஸ் வீடுன்னு சொல்லுவாங்க. பிஷப்ஸ் வீடு. பிஷப்ன்றது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? மாதா கோயிலில் ஃபாதராக இருக்கிறவங்க இல்லைங்களா? ஸோ அந்த இப்போ நம்ம தமிழ் கோவிலில் வந்து ஐயர் இருக்கார் இல்லைங்களா? அது மாதிரி அந்த ப்ரீஸ்ட்டு தான் வந்து ப்ரீஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஐயரெல்லாம் வந்து இங்கிலீஷில் சொல்கிறது வந்து ப்ரீஸ்ட், பிஆர்ஐஇஎஸ்டி ப்ரீஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ மத குருவை பற்றி சொல்கிறது இருந்தால் பிஆர்ஐஇஎஸ்டி ப்ரீஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து பிஷப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன் பிஷப்ஸ் வீடு? ஸோ இது வந்து பாருங்கள், டபிள்யூஇஇடி வீட், வீட். ஸோ வீட் அப்படின்னு படிக்கக்கூடாது. வீட்னா வந்து கோதுமை ஆகிடும், சரிங்களா? டு சவுண்டு கொடுக்கணும். டி சவுண்டு வந்துச்சுன்னா டு, டி சவுண்ட் வந்துச்சுன்னா இட்டு. ஸோ ஏன் பிஷப்ஸ் வீடுன்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து நிறைய இந்த மாதிரி நிறைய இருக்கிற இந்த ஸ்பைசஸ்க்கெலாம் வந்து நிறைய ஸ்பைசஸ்க்கு வந்து இது மாதிரி பிஷப்ஸ் வீடுன்னு வைப்பாங்க, பேர் வைப்பாங்க பொதுவாகவே. அதாவது வந்து பிஷப்புன்றவங்களாம் வந்து நல்லா ரொம்ப செல்வாக்கில் இருப்பாங்க. அப்போ இது வந்து கவுட்டுன்னு சொல்லுவாங்க, முட்டி வலின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கு வந்து ஒரு மெடிசினல், அதாவது ஒரு மருந்தாக வந்து உபயோகப்படுத்துவாங்க. ஸோ நம்ம நாட்டிலையும் அதை உபயோகப்படுத்துவோம் இல்லைங்களா? ஜீரணம் ஆகணும், அதுக்கெல்லாம் வந்து ஓமம் சாப்பிட்டா நல்லா இதுவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து நிறைய நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறவங்க, அதாவது வெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு, வெல்த்தின்றது வந்து ரொம்ப காசு பணக்காரவங்களுக்கு வர நோயின்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்லையே இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க பிஷப்ஸ்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு கவுட்டு நோய் வருது. அதுக்காக அந்த கவுட் நோய்னா முட்டி வலின்னு சொல்கிறது. அதற்காக அது உபயோகப்படுத்துறதுனால இந்த வீடுன்றது வந்து என்ன சொல்கிறது, அங்கே இலைகள் ஓடுது இல்லைங்களா, அது அதற்காக தான் வந்து அது பிஷப்ஸ் வீடுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம பிஷப்போட வீடுன்னு நினச்சிக்கக்கூடாது, அவங்களோட வீடுன்னு, bishops weed, weed. Okay, so அதனால இந்த பெயர் வந்துச்சு இதுக்கு. ஸோ பிஷப்ஸ் வீடை வந்து கேரம் சீட்ஸ்னு சொல்லுவாங்க, கேரவே சீட்ஸ்னு சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. இதே ஹிந்தியில் சொல்கிறது வந்து அஜ்வான், ஏஜேடபிள்யூஏஐஎன், அஜ்வான், அஜ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து பக்கிங்ஹாம் பேலஸ் இது. மீண்டும் சந்திப்போம். பாய் எவ்ரிவான். அவா.